Hi friends, welcome to Abi San channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா,
புரட்டாசி மாதம் ஸ்பெஷல் கருணக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ்.
நம்ம எப்படி வீட்டில் ஈஸியாக சிம்பிளாக டேஸ்ட்டாக செய்யறதா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மீன் சாப்பிட்றவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கருணக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்க்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கருணக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் ஒரு சின்ன சைஸ் கருணக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா தோல் எடுத்து வச்சுருக்கோம். இது நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதை கட் பண்ணிட்ட பிறகு இந்த மாதிரி தண்ணியில் போட்டுக்கலாம், கருத்து போகாமல் இருக்கும். இப்போ நம்ம எடுத்த கருணக்கிழங்கு எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ண கருணக்கிழங்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். இதில் நம்ம ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, இந்த கருணக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக நம்ம இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெலாம் ஊற்ற தேவையில்ல, இந்த கருணக்கிழங்குல இருக்க தண்ணியே வரும் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக நான் இதில் தண்ணி தெளிச்சிக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். கருணக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இப்போது இப்போ இந்த கருணக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணுறதுக்கு நாங்கள் இந்த மாதிரி ஒரு தோசைக்கல் வச்சுருக்கோம். இந்த தோசைக்கல்லில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா சூடாகிடுச்சு. நம்ம மசாலா தடவி வச்சுருக்க கருணக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா நம்ம இதில் போட்டுக்கலாம். இந்த சிக்ஸ் இந்த கருணக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் செய்யறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி மீன் சாப்பிடாதவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் கருணக்கிழங்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இந்த கருணக்கிழங்குலாம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த கருணக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா வேகிற அளவுக்கு மாற்றி மாற்றி திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த கருணக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் வறுவல் மாதிரி நல்லா எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த கருணக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா வெந்துருச்சா இல்லையா நம்ம பார்க்கறதுக்கு இந்த மாதிரி உள்ளே நம்ம இந்த கரண்டியை விட்டோம்னா உள்ளே போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருணக்கிழங்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம கருணக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து வச்சாச்சு. இதே மாதிரி நம்ம மசாலா போட்டு வச்சுருக்க எல்லா கருணக்கிழங்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ இது வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், இதே நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கருணக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி மீன் சாப்பிடாதவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. குட்டீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம நம்ம அபிசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye. நம்ம நெக்ஸ்ட் ஒரு அழகான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.